வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், காலையில் ஒரு புகைப்படம் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகிருக்கு காலையிலிருந்து. என்ன புகைப்படம் தெரியுமா? தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கார்ல, அவருக்கு தமிழகத்தில் ரசிகர் மன்றம் இன்னைக்கு திறக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் ஒன்றா சேர்ந்து அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றத்தை வந்து இன்னைக்கு திறந்திருக்காங்க. எங்க தெரியுமா? எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் ஆனைப்பள்ளம் பக்கநாடு எடப்பாடி அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சியில் அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் திறக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டின் அந்த போர்டை பார்க்கும்போது ரசிகர் மன்ற போர்டில் என்ன தெரியுமா இருக்கு? தமிழ்நாட்டின் அரசியலில் சூப்பர் ஸ்டார் அண்ணாமலை அப்படிங்கிற வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த ரசிகர் மன்றம்லாம் திரை பிரபலங்களுக்கு இருக்கும், பொலிட்டீஷியன்ஸுக்கு ரசிகர் மன்றம்லாம் இருக்காது. திரை பிரபலங்கள் விஜய்க்கு, அஜித்துக்கு, அஜித் மன்றத்தை கலைச்சிட்டாரு, ரஜினிக்கு, கமலுக்கு, சூர்யாவுக்கு, இவங்களுக்கு தான் ரசிகர் மன்றம் இருக்கும். ஆனால் முதன்முறையாக ஒரு அரசியல்வாதிக்கு எக்ஸ் ஐபிஎஸ்க்கு ரசிகர் மன்றம் திறக்கப்பட்டிருக்கு. இந்த மன்றங்களுடைய எண்ணிக்கை படிப்படியாக அதிகமாகும் தமிழகத்தில் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தன்னுடைய கடந்த 4 வருடத்தில் பாஜகவுடைய லீடராக அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்டு, மீடியாக்களை அண்ணாமலை ஹேண்டில் பண்ண விதம் ஆளும் அரசாங்கத்திற்கு கடுமையான நெருக்கடியை கொடுத்தது, ஊழல் குற்றச்சாட்டுகளை அந்த ஊழலுக்கான ஆதாரங்களை வெளியிட்டது, இது மாதிரி பெரும் சம்பவம் பண்ணியிருந்தார் அண்ணாமலை. போராட்டங்கள் நடத்தினது, ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறாரு ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் அப்படின்னா 100% அதில் மோட்டிவேஷன் மட்டும்தான் இருக்கும், பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது உள்ளே வரவே வராது. இது மாதிரி தன்னுடைய பேச்சாற்றலால் கடந்த 4 வருடம் இளைஞர்களை பயங்கரமாக அட்ராக்ட் பண்ணாரு அண்ணாமலை. இப்போ அதன் எதிரொலியாக ரசிகர் மன்றத்தை ஆரம்பிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எண்ணிக்கை படிப்படியாக அதிகமாகும். இந்த செய்தி திமுகவினர், அதிமுகவினர், தமிழக பாஜகக்குள்ள இருக்கக்கூடிய திராவிட சொம்பு அரசியல்வாதிகள் சில பேர் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் டெஃபினட்டாக இது வந்து பயங்கர சோகத்தை ஏற்படுத்தும் இந்த செய்தி. பாஜகவுடைய ஒவ்வொரு அடிமட்ட தொண்டர்களுக்கும் இந்த செய்தி ரொம்ப ஒரு ஹாப்பியான செய்தியாக பார்க்கப்படும். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அக்டோபர் 6ஆம் தேதி பாஜகவுடைய தேசிய தலைவர் JP Nadda இருக்காருல்ல, அவர் தமிழகம் வருகிறார் அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். அக்டோபர் 6ஆம் தேதி வராரு. தமிழக சட்டமன்ற தேர்தல் குறித்தும் தொகுதி பங்கீடு குறித்தும் ஆலோசனை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ரெண்டாவது டாபிக். திருச்சி திருவெறும்பூர் இருக்கு பார்த்தீங்களா, திருவெறும்பூர்ல பாதாள சாக்கடையை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த 2 தூய்மை பணியாளர்கள் விஷவாயு தாக்கி இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற சோகமான ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இந்த நிகழ்வுக்கு எல்லா பொலிட்டீஷியன்ஸும் கண்டனம் தெரிவிப்பாங்க. அண்ணாமலை ஏன் டிஃபரெண்ட் தெரியுமா? மற்ற பொலிட்டீஷியன்ஸ் மத்தியில அண்ணாமலை ஏன் டிஃபரெண்ட்னா, அவர் வெறும் கண்டனம் மட்டும் தெரிவிக்காம சொல்யூஷன் கொடுப்பாரு, ஒரு தீர்வுக்கு ஒரு ஐடியா கொடுப்பாரு. அண்ணாமலை சொல்றாரு, சென்னை ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க 2 ரோபோக்களை கண்டுபிடித்துள்ளனர். இது மாதிரி பாதாள சாக்கடையை சுத்தம் பண்றதுக்கு, மலக்குழிகளை சுத்தம் பண்றதுக்கு 2 ரோபோக்களை சென்னை ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் ஏன் இந்த தமிழக அரசாங்கம் பயன்படுத்த மாட்டேது? அதை பயன்பாட்டில் கொண்டு வர திமுக அரசு ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு ஒரு மிக முக்கியமான பாயிண்ட் அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரு.
அப்போது சென்னை ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசி அந்த 2 ரோபோக்களை பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றது கவர்மெண்டுடைய பொறுப்பு. அதை அண்ணாமலை சுட்டி காட்டுறாரு பாருங்க. இதனால தான் ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சிருக்கிறது. ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல டாபிக், அண்ணாமலையுடைய இது மாதிரியான ஆக்ஷனால தான் நிறைய பேர் ரசிகர்கள் ஆகிக்கிருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் ஜனம் நியூஸ்ல ஒரு ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. என்ன ரிப்போர்ட்னா, ஒட்டுமொத்த தமிழகத்தையே அதிர வைத்த நாமக்கல் கிட்னி திருட்டு விவகாரம் இருக்குல்ல, இந்த விவகாரத்தில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. என்ன உத்தரவு? தென்மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹா அவர்கள் தலைமையில் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க இந்த கேஸ் விவகாரத்தில். இப்போ தமிழக அரசாங்கம் உயர்நீதிமன்ற மதுரை கிளையுடைய உத்தரவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை தமிழ் ஜனம் பேப்பர் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இப்போ பாஜக இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ணி ஒரு மிக கொடூரமான ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு தமிழகத்தில். சிறப்பு விசாரணை குழுவை நீதிமன்றம் அமைக்கிறாங்க. அந்த நீதிமன்றத்துடைய உத்தரவை எதிர்த்து ஏன் கவர்மெண்ட் மேல்முறையீடுக்கு போறாங்க, எங்களுக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.